தாசில்தார் முருகன், நீதிபதி அருணகிரிநாதன். நான் போய் தாசில்தார் முருகன்ட்ட கொடுக்குறேன், ஐயா என் வாழ்க்கை மேடும் பள்ளமா இருக்கு, தயவு செஞ்சு கொஞ்சம் மண்ணை போட்டு நொப்பு, தினமும் விழுக முடியல. பாப்பார், ஃபார்ம் எடுத்து பாப்பார். ஃபார்முக்கு பின்னாடி செய்த குற்றங்களுடைய பட்டியல் ரெண்டு லாரி இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கி வீசிடுவார். இப்ப நம்ம போய் நீதிபதி அருணகிரிநாதர்கிட்ட வைக்கிறோம். அருணகிரிநாதர்கிட்ட வச்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து அருணகிரிநாதர் முருகன்ட்ட சொல்றார், சாமி அவனுக்கு ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க. அவர் இதெல்லாம் பண்றது இல்லை, ஆர்டர் போடுறது இல்லை, கேட்கிறார். கனமதுர நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வும், சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வும் தகமை சிவஞானம் முக்தி பரகதியும் கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா, உதவி பண்ணுங்கன்னு அருண அருணகிரிநாதர் கேட்டார். தந்தோம். அதனாலதான் நம்ம தலையெழுத்த மாத்தணும்னா ஒரே வழி என்ன? அருணகிரிநாதருடைய திருப்புகழும் கந்தர் அலங்காரம் கந்தர் அனுபூதி வேல்மாறலை பாடினால் நாம் எத்தனையோ ஜென்மங்களாக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய இந்த தலையெழுத்து நொடி பொழுதில் முருகப்பெருமான் மாற்றி அமைப்பார், மாற்றி அமைப்பார், மாற்றி அமைப்பார்.